68.7 இருக்கு சாமி கேஜி.
ஆ ஆ ஆ ஆ
முதல்ல 67 இருந்துச்சு. 67.7 இருந்தது.
ஆ.
இன்னைக்கு வந்து 60, இன்னைக்கு 68 இருக்கு சாமி.
அதான் அதான்.
68 புள்ளி. ஒரு நாள் நேத்து கொஞ்சம் சாப்பிட்டேன். சாப்பாடு சாப்பிட்டேன் கொஞ்சம். ஒரு ஃபங்ஷன் போயிருந்தனால கொஞ்சம் சாப்பிட வேண்டியதாயிருச்சு. சாப்பாடு அதனால வந்து கொஞ்சம் இதாயிருச்சு சாமி.
ம் ம்.
ஆனா கொஞ்சம் இந்த
அப்படி போறப்ப கொஞ்சமா சாப்பிட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இந்த பசியை கண்ட்ரோல் பண்றதுக்கு, பசியை கண்ட்ரோல் கொஞ்சமா இருந்தா போதும்.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி. ஆமா சாமி. ஆ.
நம்ம பசியை கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சமான உணவு இருந்தா போதும்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
பசியை நம்ம வந்து கவனிக்க தேவையில்லை. இந்த பசிக்கு கொஞ்சம் போட்டு நின்று போயிடுது.
சரி.
அதுக்கப்புறம் கையை கழுவிட்டு அப்புறம் நீரை அந்த அந்த சாப்பிட்டதை வந்து வெளியே எடுத்தாகணும்.
ஆமாங்க சாமி. ம்.
6 மணி நேரம் நீரை மருந்தா செஞ்சோம்னா அந்த ரத்தத்துல கலக்காம பார்த்துட்டு வெளியே அப்ப ரத்தம் சுத்தமாயிடும்.
சரிங்க சாமி. ம்.
இது யோக மார்க்கம். யோக மார்க்கத்துல தான் ரத்தத்தை சுத்தப்படுத்த முடியும். வேற எதுலையுமே யோக மார்க்கம்ங்கிறது 7ஆம் நிலை உயர்ந்த நிலை.
சரிங்க சாமி.
அது வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியாதனால அந்த யோக மார்க்கம் இப்பதான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க.
சரிங்க சாமி.
இனிமேல் வந்து யோக மார்க்கத்துல அவனுக்கு வந்து வெறும் ஆசனத்தை நம்புறானுங்க.
சரிங்க சாமி.
2வது நிலை என்னன்னு அவங்களுக்கு தெரியாது.
சரிங்க சாமி.
அதனால ஜெர்மனியில போய் முயற்சி பண்றேன். ஜெர்மனி ஆராய்ச்சியாளர்களை சந்திச்சு பேசியிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் இன்னும் புரிதலே இல்லை.
சரிங்க சாமி. ம்.
ஜெர்மனிக்காரர்களுக்கு புரிய வைக்கணும். அங்கேயே போய் தங்கி அந்த தமிழ் டிபார்ட்மெண்ட்லேயே ஒருத்தர் பிஹெச்டி பண்ண வச்சா தான் அவங்களுக்கு புரியும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி, சரிங்க சாமி. ம்.
அவங்க பிஹெச்டி பண்ண வர சொல்றாங்க.
ஓ! சரிங்க சாமி.
அப்ப 2 வருஷம் அங்க தமிழ் படிக்கணும். 2 வருஷம் அவங்க தமிழ் அவங்களே தமிழ் சொல்லி கொடுத்துறாங்க. நாம தமிழ் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சாமி.
யங்ஸ்டர் ஒருத்தர் போகக்கூடாது. அதுக்கு தான் பொண்ணை அனுப்புனான்னு இருக்கிறேன்.
ஆ, ஆ. உங்க பொண்ணு அனுப்ப போறீங்களா சார்? சாமி?
வேற வழி,
உங்க பொண் சரி, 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 சரி.
வேற வழி.
சரி. சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அப்ப என்னோட மாணவர் யார் வேணா படிக்கலாம். யார் வேணாலும் போய் அங்க 2 ஆண்டு படிச்சுட்டு, படிச்சதுக்கப்புறம் இந்த வெங்கடேஸ்வரன் புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணலாம்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
இப்ப முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தரத்தை கொண்டு வந்துடுறாங்க.
சரி.
தமிழ் இன்னைக்கு தரமா இருக்கிறீங்களான்னு. நாங்க அது வந்து அவங்களுக்கு எந்த என்ன என்ன அவங்களுக்கு வந்து தரம் தான் முக்கியம்.
ஆமாங்க சார்.
அவங்க 2 வருஷம் இந்த தரத்தை கொடுத்துட்றாங்க.
ஆ.
2 வருஷம் அவங்க தரத்தை கொடுத்துட்றாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியது.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் நீங்க பிஹெச்டி பண்ண சொல்றாங்க.
ஓ!
அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா இதுல பிஹெச்டி பண்ணிக்கலாம்.
ஓ! அப்ப வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த தரத்துக்காக போறாங்க இல்லீங்களா?
ஆமா.
அப்பதான் வந்து அவங்க இதுல வந்து கொண்டு வர முடியும். நம்ம இத வந்து.
ஏன்னா அவங்க தமிழ்ல எதை எதாவது தரமா இருக்கணும்.
ம்.
தமிழ்ல நீங்க அவங்க தமிழ் டிபார்ட்மெண்ட் தமிழ்ல தரமா இருக்கணும். நீங்க அவங்க சொல்லிக்கிற தரம் தேவை.
ஆமாங்க.
நீங்க இங்க தமிழ் இந்தியாவில படிக்கிற தமிழ்ல டிகிரி அவங்க ஏத்துக்கிறது இல்ல.
ஆமாமா. ஆமா, ஆமா. ஆமா சார்.
அவங்க பிஹெச்டி கூட, அவங்க பிஹெச்டி கூட தரமா வேணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம். அவங்க எல்லாமே நேர்த்தியா இருக்கணும்னு பார்ப்பாங்க சாமி.
ஆமா, அந்த சிஸ்டம் அதனால அவங்க அப்ப இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தியாச்சு.
ஆ.
இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தியாச்சு.
ஆமா சாமி, ஆமாங்க சாமி.
ஆனா அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தியாச்சு, தமிழ் துறை தலைவர் கொடுத்தாச்சு, தமிழ் டிபார்ட்மெண்ட், அதாவது பல்வேறு நாட்டு மக்கள் அங்க தமிழ் படிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒவ்வொரு நாட்டு மக்கள்கிட்ட இந்த புத்தகம் கொடுத்தாச்சு.
ம். ம்.
மெக்சிகோ மெக்சிகோ நாட்டால அது யூனிவர்சிட்டி. பல நாட்டு மாணவர்கள் வந்து தமிழ் படிக்கிறாங்க. பல நாட்டு மாணவர்கள் வந்து தமிழ் படிக்கிற பெரிய ஆச்சரியம் எனக்கு.
ஆமா சாமி. ம்.
உலகத்துல எங்கேயும் இல்லாதது.
இந்த பிரபஞ்சமே உங்கள இயக்குதுன்னு நெனைக்கிறேன் சாமி.
எப்படியே இருக்கட்டும்.
அதனால தான் வந்து அதனால தான் நீங்க இருக்கிற இடத்துக்கு அவங்கள வர வச்சிருக்காங்க.
ஆ. ஆமாமா. அடுத்து நாம என்ன பண்ணணும், அடுத்தது வெங்கடேசன் சொல்லக்கூடிய அந்த வெங்கடேசன் வந்து 3 சொல்லியிருக்காரு.
ஆ, ஆ. ம்.
உணவில்லாமல் காலை வந்து நம்ம அறிமுகப்படுத்தலாம். அது ஒண்ணும் பெரிய உணவு கட்டுப்பாடு தான். இது ஒரு விஷயமே இல்ல. இது உணவு கட்டுப்பாடு தான்.
ம்.
வேற ஒண்ணுமே கிடையாது. என்னது?
இதுக்கு மனசு தைரியம் நீங்க தானே சாமி குடுக்குறீங்க. வேற யாரும் குடுக்க முடியாதுல்ல. போல்ட்டா.
ஆமாமாமாமா. அப்ப நான் இருந்து காட்டணும் இல்ல.
ம். ஆ.
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. உணவு கட்டுப்பாடு வந்துட்டாவே, புத்தகத்தின் பின்பகுதியில சொல்லியிருக்காரு.
ஆமா சார். ஆ.
உணவு கட்டுப்பாடுங்கிறது, உணவு கட்டுப்பாடு தேவைங்கிறது இன்னும் ஜெர்மனிக்கு புரிய வைக்கணும்.
ஆ.
இப்ப
நீங்க 30 வருஷ அனுபவம் சாமி உங்களுக்கு. ம்.
ஆமாமா. அதத்தான் அவங்களுக்கு புரியும். அப்ப என்ன பண்ணோம்னா, என்னுடைய மாணவர்களையும் அங்க அனுப்பணும். அதாவது யார் வேணாலும் அங்க தமிழ் படிக்கலாம். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து 2 ஆண்டு அங்க படிச்சுட்டு நீங்க பிஹெச்டி பண்ணலாம்.
ம்.
2 ஆண்டு படிக்கணும். படிச்சு நீங்க பிஹெச்டி பண்ணலாம். நீங்க தமிழ் இலக்கிய திருமந்திரத்தின் அடிப்படை திருமந்திரம் எல்லாமே இருக்கு.
ம். ம்.
இந்த புத்தகத்தையும் குடுத்தாச்சு.
ம்.
நாம திருக்குறளையும், திருமந்திரத்தையும், அருணாள புத்தகத்தையும் 3யும் ஆராய்ச்சி பண்ணி, அந்த 3யும் ஆராய்ச்சி பண்ணா தான் வெங்கடேசன் புத்தகம் அவங்களுக்கு தெரியணும்.
ம்.
அவங்க திருமந்திரம் இருக்குது, திருக்குறள் இருக்குது, தொல்கை எல்லாமே இருக்கு.
ஆ, ஆ.
இதனுடைய மொத்த வடிவம் தான் வெங்கடேசன் சொல்லி புரிய வைக்கணும்.
இருக்குது.
அதுக்கு என்ன பண்ணணும், இந்த புத்தகத்தை அடிப்படையா கொண்டு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது உடம்பு மாறிக்குது, குவாண்டத்துல மாறிக்குது.
புரிய வைக்கணும். Correct sir. ம்.
மாறும்பொழுது சக்தியை வந்து பசிதாகத்தை கட்டுப்படுத்துது, மனச்சலம் ஏற்றம் தேகமா மாறுது, நிரூபிச்சு காமிச்சாரு.
ம். ம். ம்.
இது வந்து ரொம்ப எளிமை.
ம்.
இது ஒண்ணும் பெரிய அதிசயமே கிடையாது. அந்த அழுகி போன சதை தான் குறையும்.
ம்.
அந்த சாதாரண உணவினால் ரத்தம் கெட்டு போறதுன்னு யாருக்கும் எந்த மருத்துவருக்கும் தெரியறதில்லை.
ம். ம்.
ஏன்னா அவங்க புலன்களை வாய் ருசியை தாண்டாதால மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
நாம பகுத்தறிவு பயன்படுத்துறோம், அவங்க பகுத்தறிவு பயன்படுத்துறது எந்த மேலை நாட்டவரும் பகுத்தறிவு பயன்படுத்துறது இல்லை.
ம். ம். ஏன் சாப்பாடே பிசாசு மாரி நம்மள தொடருதே சாமி. இப்ப கொஞ்சம் நைட் 9 நாளே கொஞ்சம் கண்ட்ரோலா வந்துட்டேன் சாமி ஓரளவுக்கு. நான் நேத்து வந்து நைட்டு 7 மணிக்கு சாப்பிட்டேன்.
ம்.
இன்னைக்கு இப்போ 1 மணிக்கு தான் பேரிச்சம்பழமும், வேர்க்கடலையும். அது மட்டும் இன்னைக்கு சாப்பிட்டேன் இப்போ. மீதியெல்லாம் தண்ணி தான் குடிச்சிட்டு வந்திருக்கேன். ம். இந்த மாரி எடுத்துக்கேன் சாமி.
அவ்வளவுதான். அப்புறம் மலச்சிக்கல் வந்து மலம் கம்மியா தான் போகும், கவலைப்பட தேவையில்லை.
ஆ ரைட்டு சாமி.
மலம் கம்மியா போகும், கவலைப்பட தேவையில்லை.
சரிங்க.
ஏன்னா நமக்கு வந்து நீங்க தினம் 4 5 தடவை இந்த தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரிங்க சாமி. சரிங்க.
தண்ணீர் வந்து நீங்க 1 லிட்டர் 1.5 லிட்டர் அது வந்து பகுதியை பிரிச்சு குடிக்கிறீங்க. அது ஒரு 4 தடவை ஒரு 7 8 தடவை சிறுநீர் மஞ்ச மஞ்சளா பிரிஞ்சிடும். இந்த மஞ்ச மஞ்சளா பிரிகிறத விஷம் வெளியே போகுதுன்னு அர்த்தம். அப்புறம் நிறம் மாறிடும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. ம்.
அதுக்கப்புறம் நீங்க 3 நாளைக்கு ஒருக்க வெளிக்கு போனா போதுமானது. இப்ப தினம் வெளிக்கு போகணும்னு அவசியம் இல்லை. உணவை குறைச்சாச்சு இல்லையா?
ஓ! ஆமா சாமி. ம்.
அப்ப
ஈவினிங் வந்து பீட்ரூட்டு ம். இப்ப ஈவினிங் வந்து பீட்ரூட்டு, அப்புறம் கேரட்டு இது போட்டு நெல்லிக்காய் போட்டு ஜூஸ் அடிச்சு, அது மட்டும் சாப்பிட்றேன் சாமி.
அப்ப நல்லா நல்லா அடிச்சு ம்.
அந்த மாரி நைட்டுக்கு மட்டும். ஆ சரிங்க சாமி. அ, அ.
சிறுநீரே சிகப்பா போகும். சிறுநீரே வந்து ரோஸ் கலர்ல போகும்.
ஆமா சாமி. ஃபர்ஸ்ட்டு ஒரு 2, 3 நாளு மோசம்னா அப்படிதான் சிவப்பா போச்சு. அப்புறமேட்டுக்கு யூரினும் சிவப்பா போச்சு. அப்புறம் மஞ்சளாவும் போச்சு. அப்புறமேட்டுக்கு நார்மலா ஒரு 3வது நாள், 4வது நாள்லருந்து அப்படியே ஒயிட்டாவே வந்துருச்சு. கொஞ்சம் அந்த பிடிப்பெல்லாம் நெஞ்சு பிடிப்பெல்லாம் ரெடி போகும்.
ஒயிட்டா ஒயிட். ஆ.
நெஞ்சில பிடிப்பு இருந்தது சாமி. அதெல்லாம் வந்து அப்படியே ரெடியூஸ் ஆயிருச்சு கொஞ்சம் கொஞ்சமா.
அப்பா அப்பா இதுல சாதாரண விஷயமா?
கொஞ்சம் ஆமா சாமி. அது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகுது. ஒரு 10% 15% அப்படியே ரிலீஸ் ஆகுது. நெஞ்சு வலி எல்லாம். ம். நெஞ்சு பிடிப்பா இருந்த டயபரம்.
எல்லாத்தையும் கொண்டு வந்துரலாம். எல்லாத்தையும் கொண்டு வந்துரலாம். நாம அதை தான் சொல்றேன்.
ஆ.
எல்லாத்தையும் கொண்டு வந்துரலாம்.
ம்.
எல்லாத்தையும் கொண்டு நீங்க நல்ல முன்னேறதுக்கு அப்புறம், நீங்க நல்ல முன்னேறதுக்கு அப்புறம் உங்களுக்கு தைரியம் வந்ததுக்கு அப்புறம் நீங்களே ஜெர்மனி போகலாம். புரியுதுங்களா?
சரி.
நீங்க அங்க 2 வருஷம் தங்கி நீங்க இன்ஜினியரிங் பார்த்துட்டு நீங்க பிஹெச்டி மாணவரா சேரலாம்.
சரிங்க சாமி. ஆ.
நம்ம மாணவர்களே நான் தயாராயிருவேன். புரியுதுங்களா?
சரி, சரி, சரி.
ஏற்கனவே ஒரு சர்டிபிகேட், உங்களுக்கு ஏற்கனவே டிகிரி ஒரு சர்டிபிகேட் இருக்கு.
ம், ம்.
புரியுதா?
ம், ம்.
நீங்க டிகிரி ஹோல்டர். புரியுதுங்களா? நான் வெறும் பிஎஸ்சி தான்.
சரி.
பிஎஸ்சி. நான் வெறும் பிஎஸ்சி தான். நான் வெறும் பிஎஸ்சி தான்.
சரி சாமி. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாமி. உங்களுக்கு அறிவு ஞானம் இருக்குல்ல சாமி. இறை ஞானம் உங்களுக்கு இருக்குல்ல.
அது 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 சரி.
அதே பிரபஞ்ச ஞானம், இறை ஞானம் உங்களுக்கு இருக்கு.
இல்ல இல்ல அது சரி. ஆனா என் மாணவர்களை உருவாக்கணும் இல்லையா? இப்ப நாம் என்ன நோக்கம்னா, அந்த ஜெர்மனி தமிழ் துறையில போய் நம்ம மாணவர்கள் பிஹெச்டி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, உலகம் பூரா வெளியே வந்துரும்.
சரிங்க சாமி. ஆ.
பட பட படன்னு வெளியே வந்துரும்.
ம். ம், ம்.
அவன் நிரூபிக்க சொல்லுவான். நிரூபிக்க சொல்றப்ப நம்ம 10 பேர் நிரூபிச்சிடலாங்க. இல்ல அவங்க பெரிய இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டிங்க, இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி எல்லா மல்டி ஸ்பெஷாலிட்டி அதுல நிரூபிச்சுட்டு வந்துடலாம்.
ஆ. ஆ. ஆமாமா. ம்.
எவல்யூஷன் சயின்ஸ் தான் பசி தாகத்தை கட்டுப்படுத்துற ஒண்ணுமே இல்லைன்னு வந்துடலாம். பசி தாகம் கட்டுப்படுத்து பழைய உணவு கட்டுப்பாடு இது பெரிய அதிசயமே இல்லைன்னு நம்ம மண்டையில அடிச்சிடலாம்.
ம்.
இது அதிசயமே கிடையாதுடா. இப்ப எழுதுறாங்க புத்தகத்தை அவன் எழுதிடுவான்.
ம்.
இது அதிசயமே கிடையாது, இயற்கையா நடக்கிற நிகழ்வுன்னு எழுதிடுவான் அவன்.
ம். ம், ம்.
இயற்கையா நடக்கிற நிகழ்வு இது ஒன்னும் அதிசயமெல்லாம் கிடையாது.
ம்.
கொம்பு முளைக்கிறதா வேற என்ன முளைக்குது? ஒண்ணும் முளைக்கிறது இல்லை.
ம், ம், ம்.
ஏதாவது கொம்பு கொம்பு முளைச்சா கூட சொல்லலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லையே. அதே மாதிரி தான் உடம்பு இளைக்குது.
ம். ம்.
இந்த உடம்பு இளைக்குது என்பது கெட்டு போன சதை தான் இளைக்குதுன்னு அவனுக்கு புரிய வைக்கணும்.
ம். புரிய வைக்கணும். ம், ம்.
நல்ல உடல் இளைக்காது.
ம், ம்.
என்ன வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த 78 58 வெங்கடேசன் வந்து 93 63 எல்லாம் என்னுடைய மாணவர், முதல் மாணவர் இளங்கோவன் வந்து 63 48. இந்த அந்த அழுகி போன மலம் தான் வெளியே போகும்.
ம்.
அழுகி போன மலம் தான் வெளியே போகும்.
ம், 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 ம்.
மலம் வந்து கொழுப்பா மாறி நிற்கும்.
ம், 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 ம்.
இப்ப நீங்க பெருங்குடல நீங்க படம் எடுத்து பாத்தீங்கன்னா பெருங்குடல் சுத்தமா இருக்கும். வாழ்க்கையில முதல் முறையாக பெருங்குடல் சுத்தமா இருக்கும்.
ஓ! ஆமா சாமி.
எண்டோஸ்கோப் எடுத்து பாத்தீங்கன்னா பெருங்குடல அழுக்கே இருக்காது. ஆமா ஆமா. இந்த சாதாரண டெக்னீஷியன் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, என்ன சாமி உள்ள குடலே அழுக்கே இல்லைன்றுவான். ஆமாடா, அழுக்கே இல்லைன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, கழிவே இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கப்புறம் சதையை கரைச்சி இருக்கிறதுல தான் விஷயம் இருக்குது.
ம்.
நீங்க உணவு பரிசுத்தம் பண்ணலாம், அந்த சதையை கழிச்சு இருக்கிறது மாச கணக்கில் ஆகுது.
ஆ சரி, சரி. ம், ம்.
அது மாத கணக்கில் இருந்துதான் கரைத்து எடுத்து, மாத கணக்கில் இருந்த எடுத்து 4வது பாயிண்ட் எடுத்து படிச்சா 71ஆம் பக்கம் எடுத்து படிச்சு பாருங்க. 70 71 எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாலா பிரிச்சிருவார் வெங்கடேசன்.
சரிங்க சரிங்க சாமி.
பயங்கரமான மதிநுட்பம் தெரிஞ்சா பாருங்க.
ம். ம், ம்.
அந்த 71ஆம் பக்கம் எடுத்து பாருங்க. உண்ணும் உணவு எந்த மாதிரி செலவாகிறது, உண்ணும் உணவு எந்த மாதிரி செலவாகுதுன்னு பாருங்க.
எழுவத்
71 இருக்கான்னு பாருங்க.
70, 71.
விண்வெளியிலிருந்து 70, 71 சாமி?
ஆ, ஆ, ஆ.
அது விண்வெளியிலிருந்து உடலுக்கு சக்தி.
அதுதான். இந்த பக்கம் பாருங்க. உண்ணும் உணவு எந்த மாதிரி செலவாகிறது?
ஆ சில சிலேத்துமம் இல்லாத உணவு வகையினால் சிகிச்சை அளிக்கும் முறை.
ஆ.
மனித உடலின் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்தது அல்ல.
ஆ.
ஆனால் அது மனித உடல் என்கிற இயந்திரம் எந்த அளவுக்கு சளியினாலும் விஷப்பொருள்களாலும் அடைபட்டு நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைப்பட்டு இருக்கிறது என்பதை பொறுத்தது.
அருமை, அருமை.
மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை கூட வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதோ கிடையாது.
ம்.
மனித உடல் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் கழிவுப் பொருள் சேர்ந்து அடைபடாமலும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுலபமாகவும் நீண்ட நாட்களுக்கும் தண்ணீரையும் காற்றையும் மட்டுமே உணவாக கொண்டு நீங்கள் உபவாசம் இருக்க முடியும்.
ம்.
எத்தனை காலம் கழி ஆ, இதெல்லாம்
எப்போ? ஆ. இதுல படி, படி. அது இன்னும் 2 வரி படிங்க. இன்னும் 2 வரி படிங்க. ஆ.
எத்தனை காலம் கழித்து பட்டினி என்பது ஆரம்பிக்கிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது.
ஆ.
உடல் நல்ல சுத்தமான நிலையில் உள்ளபோது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனை தனக்கு தயாரித்துக் கொள்கிறது.
ஆ. ம்.
அதாவது சுத்தமான உடல் ஒரு நடமாடும் தாவரத்தை போல் வாழ வல்லது என்று டாக்டர் குறிப்பிடுகிறார். கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்திற்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தும் தண்ணீரை மட்டும் கொடுத்து வந்தால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் மேலான நிலைக்கு உயர்வடைவீர்கள்.
ம். ம்.
நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகிறது என்று நாம் படித்ததையெல்லாம் மறந்துவிட்டு கொஞ்சம் சுயமாக சிந்தித்து பாருங்கள்.
ம்.
சாலிட் வேஸ்ட் மலமாக மாறி தினமும் வெளியேற்றப்படுகிறது.
ம். ம்.
தேவையற்ற உப்பும் நீரும் சிறுநீர் மூலம் வெளியேறுகின்றன. ஒரு பகுதி இரவில் விஷமாக வாயிலும் உணவு பாதையிலும் படிந்து விடுகிறது.
ம். ம். ம்.
இதைத்தான் காலையில் பல் விளக்குவதன் மூலம் தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம்.
ம்.
உணவு பாதையில் படியும் விஷத்தை வேக வைத்த காய்கறிகளின் மூலம் பெருங்குடலுக்கு கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை கூறுகின்றது. மீதி பகுதி ஆமா.
இதத்தான் நீங்க செய்றீங்க. 4வது. அருமை, அருமை. 4வது. ஆ.
காய் ம். அதனால வந்து மீதி பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக உடலின் பல பகுதிகளில் தங்கி பல நோய்களுக்கு காரணமாகிறது. நீர் உணவின் மூலம் மாத கணக்கில் அது கரைத்து எடுத்த பிறகு கடைசியில் சுத்தமான உடல் ஏற்படும்.
ம். ம்.
கூட்டி கழித்து பார்த்தால் விண்வெளி சக்தியிலிருந்து தான் நாம் வாழ்கிறோம் என்பதும் சாதாரண உணவு அதை தடுக்கிறது என்பதும் என்றும் புரியும்.
இப்ப புரியுதுங்களா?
அதான். புரிஞ்சிருச்சு. புரிஞ்சிருச்சு. கரெக்டா புரிஞ்சிருச்சு. ரைட்டு. அப்ப நம்ம இதுதான்.
இது எப்படி இத கண்டுபிடிக்கிறதுக்கு 8 வருஷம் செலவு பண்ணியிருக்காரு. இத கண்டுபிடிக்கிறதுக்கு 8 வருஷம் செலவு.
ஓ! ஆர். வெங்கடேசன். ம்.
பின்ன என்ன?
ஓ! பிராக்டிகல் அனுபவம். ஆ.
அவர் உடம்பு 100 கிலோ போயிடுச்சு.
பரவாயில்லைங்க.
100 கிலோ போய் கண்டபடி ஆகி அப்புறம் 93 கிலோ ஆரம்பிச்சு உடம்பு பெருத்து போய் மூட்டு வலி மூலம் 10, 15 நோய்,
ஆ. ஆ.
மரணம் உறுதின்னு புரிஞ்சுட்டாரு.
எனக்கு 84 கிலோ எனக்கு 84 கிலோ இருந்துச்சு. இப்ப வந்து 68ல நிக்குது வந்து. 68ல வந்து நிக்குது. 67.7 வந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஏறி இறங்கி நிக்குது. ஆ. பரவால்ல சாமி.
நீங்க திண்டுக்கல் வரப்ப எவ்வளவு? திண்டுக்கல் வந்திருந்தீங்களா? அப்ப எவ்வளவு? 75?
அங்க 75. 75 அப்போ. ஆ.
இப்போ
74. ஆ. ஆ. அதெல்லாம் அப்படியே உங்க ஆசீர்வாதத்துல நல்லபடியா போயிடுது சாமி. வேற இது அப்படியே
அவ்வளவுதான். இது வந்து இது மரணத்துக்கு, இது எப்படின்னு கேட்டீங்கன்னா மரணத்துக்கு வைத்தியம் பார்க்கறோம். மரணத்துக்கு வைத்தியம் பார்க்கறோம்.
கரெக்ட் சாமி.
மரணத்துக்கு வைத்தியம் பார்க்கறது தான். ஏன்னா திருவள்ளுவர் சொல்லுவாரே, மரணத்தை உறுதி செய்கிற 3 விஷநீர் வயிற்றுல சுரக்குது.
ஆ.
மரணத்தை உறுதி செய்கின்ற 3 விஷநீர் இந்த வாதம்ங்கிற விஷநீர், பித்தங்கிற விஷநீர், சளிங்கிற விஷநீர். இதை வந்து இல்லாமல் செய்து விட வேண்டும்ங்கிறார்.
ம். விஷ நீர் என்ன சாமி?
அப்ப எப்படி
விஷ நீர்ன்றீங்க அது. ஆ.
இந்த 3 விஷநீர் தான். பசினாவே விஷநீர் தான்.
ஆ.
பசி என்பது விஷநீர்.
ஆ. ம். ம்.
இதைத்தான் வள்ளலார் வந்து வயிற்றுக்கு அமைதி கொடு, வயிற்றுக்கு அமைதியா கொடு. பசி திருநாவே வயிற்றுக்கு அமைதி கொடுன்னு தான் இருக்காரு. வயிற்றுக்கு ஓய்வு கொடுன்னு சொன்னது தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
பசி திருநா வயிற்றுக்கு ஓய்வு கொடு, அதாவது வயிற்றுக்கு எதுவும் பண்ணாதேன்னு அர்த்தம். ஆனா இது யாருக்கும் புரியல.
உள் அர்த்தம் அது. இன்ஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷ்ல அது மாரி. ம்.
இதனாலதான்
பசித்திருன்னா நீ வந்து சொல்லுங்க சாமி. ம்.
நீங்க ஏதாவது உணவு சாப்பிட்டீங்கன்னா 6 மணி நேரம் நீரை தவிர எது அருந்தக்கூடாதுன்னு சொன்னா. அப்ப அப்படியாவது அந்த அப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறம் வேறு வேற இருக்கக்கூடாது. அப்ப இந்த விஷத்தை வந்து ரத்தத்துல செலுத்திடும். அதாவது நீங்க ஏதோ ஒண்ணு சாப்பிடுறீங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த உணவுல இருக்கிற விஷம் ரத்தத்துல செலுத்திடும், ரத்தம் கெட்டு போயிடும். அப்ப ரத்தத்துல இருந்து எடுக்கணும்னா நீங்க அதுக்கப்புறம் நீங்க சாதாரண உணவு சாப்பிட்டா கூட ஒரு 6 மணி நேரத்துக்கு நீரை குடிக்கிறப்ப ரத்தத்துல இருக்கிற விஷத்தை பூரா வெளியே கொண்டு போய் நீர் பண்ணி இருக்கணும். அப்ப சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், சுத்தப்படுத்துற மாதிரியும் இருக்கும், சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், சுத்தப்படுத்துற மாதிரி இருக்கும். அப்ப மனசு திருப்தி ஆயிரும். சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், சுத்த ரெண்டுமே செய்யறப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ சாப்பிடலாம் சுத்தம் செய்யலாம், சாப்பிடலாம் சுத்தம் செய்யலாம். அப்ப திருப்தி அடைஞ்சிருச்சு. அப்ப நமக்கு வந்து உணவுங்கிறது ஒண்ணு இல்லை, சுத்தம் தான் தேவை. அப்ப உணவுங்கிறது உணவை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வேணும்னா சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம், வேணும்னா சாப்பிட்டு
சுத்தப்படுத்திக்கலாம். ம்.
அப்ப அந்த உண்ணா நோன்பை பத்தி கவலை, சுத்தம் தான் இங்க முக்கியம்.
இப்போ ஒரு பேரிச்சம்பழம் ம்.
உண்ணா நோன்பை பத்தி, உண்ணா நோன்பு இதுல கிடையாது, சுத்தம் தான். உண்ணா நோன்புங்கிறது ஹம்பக்கு, சுத்தம் தான். நீங்க
ஓ! சரி, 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 சரி.
உண்ணா நோன்பே கிடையாது.
இப்போ ஒரு டவுட் சாமி. இப்ப பேரிச்சம்பழம் சாப்பிடுறப்போ, ஒரு தடவ சாப்பிட்டோம்னா, அடுத்து திரும்ப வந்து தண்ணி குடிச்சு அடுத்து பேரிச்சம்பழம் திடீர்னு தேவைப்பட்டா சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? இல்லைன்னா தேவையில்ல அது.
ஆமா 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 ஆமா. ஒரு 3 மணி நீங்க சாப்பிடுறதே ஒரு 4 பேரிச்சம்பழம் 4 பேரிச்சம்பழம் நல்லா மென்னு சாப்பிட்டு முழுங்கிக்க வேண்டியதுதான்.
ஒரு அதுக்கு எதுவும் இன்டர்வல் இருக்கா? அதுக்கு இன்டர்வல் இருக்கா?
முழுங்கிட்டு ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் நீங்க நீர்
சரிங்க சாமி.
பேசுங்க.
ஓ! சரி, சரி, சரி. 3 மணி நேரம் வெயிட் பண்ணிக்க. ஒரு 3 மணி நேரம், 4 மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்.
ஆ.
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 சரி, சரி.
அப்ப என்னாச்சுன்னா, பேரிச்சம்பழத்துல இருக்கிற அந்த விஷத்தை கூட வெளிய எடுத்துட்டு வந்துரலாம்.
புரியுது, புரியுது சாமி. ம். ஓ! சரி, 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 சரி.
இந்த பேரிச்சம்பழம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, பேரிச்சம்பழம் வந்து இந்த நாக்குல படியிற விஷத்தை பூரா, அத வந்து பெருங்குடலுக்கு தள்ளிட்டு போறதுக்கு இந்த உதவி செய்யும்.
சரிங்க சாமி.
பெருங்குடலுக்கு தள்ளிட்டு போறது பேரிச்சம்பழம்.
ஓ! ஓ!
மயக்கம் வராம இருக்கிறதுக்கு, கிறுகிறுப்பு வராம இருக்கிறதுக்கு, விஷத்தை கீழ இறக்குறதுக்கு, ஒரே நேரத்துல பல வேலைகள், ஒரே நேரத்துல பல 100 வேலைகள் செய்யறோம்.
சரி சாமி, சரி சாமி.
ஒரே நேரத்துல 10, 15 வேலை செய்யறோம். இது யாருக்கும் புரியாது. சொல்லி சொல்லி தான் புரிய வைக்கணும்.
ஓ! சரி, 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 சரி.
அந்த விஷத்தை இறக்கலன்னா அதை நம்மள கொன்னு போடும்.
ஓ! ஓ! சரி, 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 சரி.
அது அது அந்த அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட சொல்லிருக்கிற பசியும் கட்டுப்படுத்தணும்.
சரிங்க சாமி.
நாக்குல கூடிய பழைய விஷயங்கள் வந்து படியும். நீங்க ஏற்கனவே மருந்து மாத்திரை சாப்பிட்டுருக்கீங்களா?
ஆ.
அது வந்து படியும். அந்த விஷத்தை வந்து நீங்க வந்து தினம் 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 படிக்கிற விஷயத்தை தினம் இறக்கி விட்டுறோம்.
ம். ஓ! சரி, சரி. ம். ஓ! ஓ!
குறைந்த உணவை வச்சு இறக்குறோம்.
இப்போ எனக்கு காய்ச்சல் இப்ப எனக்கு காய்ச்சல் வந்துச்சு சாமி இப்போ. ஒரு 2 நாள் காய்ச்சல் வந்தது. கபசுர குடிநீர் மட்டும் குடிச்சேன் காலையில.
பரவால்ல.
அப்புறம் அப்புறம் விட்டுட்டேன். ஆ சரிங்க சாமி. அதனால ஒண்ணும் இல்ல. சரி மெடிசின் எடுக்கல.
கபசுரம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அது மூலிகை நீர் தான். அது ஒண்ணும் பண்ணாது.
ஆ சரிங்க சாமி. ம்.
அப்ப காய்ச்சல் வரப்ப என்ன பண்ணா, வெறும் வயித்துல தண்ணி, வெறும் தண்ணிய அருந்தி காய்ச்சல போடணும். அப்ப காய்ச்சல் வந்துட்டாவே விஷத்த காய்ச்சல் வந்துட்டாவே அதுக்கு உதவி செய்யணும். தண்ணீர் அருந்தி உதவி செய்யணும்.
ஓ! அப்படிங்களா சாமி?
உடம்புக்கு நீங்க உதவி செய்யணும்.
ஓ!
உடம்புக்கு நீங்க உதவி செய்யணும்.
ஓ! ஓ!
காய்ச்சல் வந்துட்டாவே நீரை அருந்தி உதவி செய்யணும்.
சரி.
அப்ப அது சிறுநீர்லயே என்னது சிறுநீர்ல எல்லா கிருமியும் வெளிய போயிரும்.
ம். ம், ம், ம்.
அப்ப வந்து மலவாயில் வந்து கெட்டியா புழுக்க வந்திருக்கும். கெட்டியா புழுக்க. அத வந்து அந்த புழுக்க வந்துருச்சுன்னா, நீங்க இனிமா குடுத்து உடைச்சு விட்டீங்கன்னா 2 அங்குலம் அப்படியே ஒரு 100 மில்லி 500 மில்லி தண்ணி விட்டோம்னா, கெட்டிய நாத்தத்தோட அப்படியே கெட்டியா பட படன்னு வெளிய ஓடியாந்துரும். அப்ப வயிறு சுத்தமாயிரும்.
ம்.
மீண்டும் நீர் பயிற்சி பண்ணி அந்த விஷத்தை அந்த அந்த இந்த கடைசி வெயிட் எதுன்னு கண்டுபிடிக்கணும்.
ம்.
அதுக்கு மேல உடல் இறங்கல. எப்படி வெங்கடேசனுக்கு 63 வந்தது, எனக்கு 58 வந்து, அதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு மரணம்ங்கிறது கிடையாது. சமாதி தான் மரணம். மரணம் என்பது இயற்கையில் இல்லை, இது சமாதி.
ம், ம்.
அந்த மரணம் வந்து சமாதியாக மாறுது. அது நோய் மரணம் வந்து இயற்கை சமாதியாக மாறுகிறது. நோய் மரணம் இயற்கை சமாதியாக மாறுகிறது. அப்ப சமாதியில தான் சாக சொல்லி இயற்கை விரும்புது.
ஓ! சரி. ஆ. புரியுது, புரியுது சாமி. சரிங்க சாமி.
நீங்க விரும்புற வரைக்கும் உடம்ப வச்சுக்கலாம்.
அப்ப
நீங்க விரும்புற வரைக்கும் உடம்பை வைத்துக் கொள்ளலாம்.
சரி நம்ம ஆ, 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 ஆ. சரிங்க சாமி.
100 வயசு கூட உடம்ப வச்சுக்கலாம். நீங்க 100 வயசு வரைக்கும் உடம்பு வச்சுக்கலாம்.
ம், ம்.
150 வச்சுக்கலாம், 200 வச்சுக்கலாம், எவ்வளவு வேணா வச்சுக்கலாம்.
இப்ப அந்த மாரி ஃபீவரு இந்த மாரி வந்ததுன்னா, நம்ம வந்து வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு வந்துரலாம். சாப்பாடு கீப்பாடு எதுவுமே இல்லாம.
ஆ தண்ணி குடிச்சா தான் நீங்க உடம்புக்கு உதவி செய்யறதா கிடைக்கும்.
அதுலயே இறங்கிரும்.
அதாவது வெளியேத்துது. நீங்க தண்ணி குடிச்சாலும் சீக்கிரம் வெளியேத்தும்.
ஆ. ஓ!
அப்ப என்னன்னா நாக்குல வந்து விஷம் படிஞ்சிருக்கும். நாக்குல கடுமையான விஷம் வந்து படிஞ்சிருக்கும்.
ஓ! ஓ! ம், ம், ம்.
அப்புறம் ஒரு 6 மாசம் 2 தடவ வரும்.
சரிங்க சாமி.
அதுக்கப்புறம் வராது. 6 மாசத்துல 6 மாசத்துல நீங்க 19வது பாடத்த படிச்சா தெரியும்.
ம்.
19வது பாடம் இருக்கு. வாழ்க்கையின் தத்துவம் இருக்கு.
ஆ.
அதுல படிச்சீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சிரும்.
ஆ.
வாழ்க்கையின் தத்துவம், குவாலிட்டி ஆஃப் லைஃப் அதுல படிச்சீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சு போயிரும்.
சரிங்க சாமி. ம்.
அதுல படிச்சீங்கன்னா இந்த இந்த இயற்கை வைத்தியம் செய்கின்ற பொழுது, நீங்கள் மருத்துவராக மாறுகின்ற பொழுது, நீங்கள் மருத்துவத்தை கற்கிறீர்கள்.
சரிங்க சாமி. சரி, சரி. ம். ஆ.
உடம்பு மருத்துவரா நீங்க 2 வேலை, ஒரே நேரத்துல 2 மாங்காய். நீங்க மருத்துவராகவும் மாறுறீங்க, மருத்துவமும் பார்த்துக்கிறீங்க.
ஓ!
மருத்துவராகவும் நீங்க மாறுகிறீர்கள்.
சரிங்க சாமி.
உங்களுக்கு நீங்க மருத்துவமும் பார்த்துக்கிறீங்க.
சரிங்க சாமி.
ஆனால்
சரி. ம்.
ஆனால் இன்றைய காலத்துல இருக்கிற மருத்துவர்கள் வந்து தனக்கும் வைத்தியம் பார்க்க தெரியாது, அடுத்தவனுக்கு வைத்தியம் நோய் தீர்க்க முடியாது.
சுத்திர
மாட்டிக்கிட்டானுங்க, எல்லாம் மாட்டிக்கிட்டானுங்க.
சரிங்க சரிங்க சாமி.
வெள்ளைக்காரன் வந்து அவன் நாக்க தாண்டாதவன்.
கரெக்ட். ஆ, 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 ஆ. புரியுது சாமி, புரியுது.
பன்றி இறைச்சி இப்ப அவன் பன்றி இறைச்சி, மாட்டு இறைச்சி இல்லாம பன்றி இறைச்சி, மாட்டு இறைச்சி சாப்பிடுற ரத்தம் எப்படி இருக்கும்? யோக பயிற்சி பண்றவங்க ரத்தம் எப்படி இருக்கும்?
ம்.
பன்றி இறைச்சி சாப்பிட்டுட்டு நீ ரத்தத்தை எப்படி நம்ம நம்ம ரத்தத்தை எப்படி செக்கப் பண்ண முடியும்?
ம். ம், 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 ம்.
அவன் பன்றி இறைச்சியும், மாட்டு இறைச்சியும் சாப்பிடுறவன். அவன் ரத்தம் அழுகி போய் கிடக்கும். நாம் வந்து யோக பயிற்சி, நம்ம காய்கறி, தண்ணீர், யோகா, நாம யோக பயிற்சி வேற, பன்றி இறைச்சி சாப்பிடுற ரத்தம் வேற.
ஆமா, ஆமா, ஆமா. 2ம் குவாலிட்டி மாறுது.
நீ பன்றி இறைச்சி சாப்பிடுற ரத்தத்துல பன்றி இறைச்சியும், மாட்டு இறைச்சியும் சாப்பிடக்கூடியவன ரத்தத்தை போய் ஆய்வு செய்யற இடத்துல போய் ஆய்வு பண்ணினா அவனுக்கு என்ன தெரியும்?
ம்.
ஒண்ணும் தெரியாது.
ஒண்ணுமே இருக்காது. வேஸ்ட்டு.
அப்ப வேஸ்ட்.
ம். ம்.
நீங்க சாப்பிடாம போனா
கரெக்ட்.
இந்த ரத்தத்தை செக் பண்ணும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வெறும் வயித்துல வாங்கம்பான்.
ஆமா.
நீங்க வெறும் வயித்துல போனீங்கன்னா ஒரு மாரி காட்டும். ஒரு மாரி காட்டும். போய் ஒரு மறுபடியும் சாப்பிட்டுட்டு வாங்கம்பான்.
ரீடிங் காமிக்கும். ம்.
மறுபடியும் ஏறி இருக்கும். ஏன்டா வெறும் வயித்தோட இருக்கும் பொழுது ஆரோக்கியமா இருக்கிற. தின்னு போட்டு வந்தா ரத்தம் கெட்டு போயிருக்கு.
<laughs>
இது இது என்ன இது?
<laughs> அவங்களே ப்ரூவ் பண்றாங்க.
அப்ப வெறும்
எவிடன்ஸ் எவிடன்ஸ் அவங்களே வந்து கெட்டு போயிருக்கு. அப்ப உணவு சாப்பிட்டா வந்து ரத்தம் கெட்டு போயிருக்குன்றதுக்கு எவிடன்ஸ் அவங்களே குடுக்குறாங்க. ஆ.
எவிடன்ஸ் அவனே குடுத்துர்றான்.
கரெக்ட்.
<laughs>
ஆ கரெக்ட் தான்.
இப்ப புரியுதா?
ஆ. கரெக்ட். ஆமா, ஆமா, ஆமா சாமி.
இப்ப என்ன பண்றான்? கண்டபடி தின்னுகிட்டு ரத்தத்த கெடுத்துட்டே இருக்கிறது. கண்டபடி தின்னுட்டு ரத்தத்த கெடுத்துட்டே இருக்கிறது.
ஆ, ஆ, ஆ. கரெக்ட் சாமி.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நாம என்ன பண்ண தெரியுமா? விருப்பத்துல உணவு வச்சுக்கலாம். ஆரோக்கியத்துக்கு உணவு வச்சுக்க கூடாது. விருப்பத்துல உணவு வச்சுக்கலாம்.
ம், ம், ம்.
நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, அவன் ஆரோக்கியத்துக்கு நினைச்சு உணவு திங்கிறான். நம்ம ஆரோக்கியம் நமக்கு வந்து வெறும் வயித்துல தான் ஆரோக்கியம். ருசிக்காக உணவு வச்சுக்கிறது.
ம்.
நம்ம நோக்கம் வந்து ருசிக்காக தான் உணவே தவிர, ஆரோக்கியத்துக்கு உணவு கிடையாது.
ம்.
ஏன்னா நமக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும். ருசிய வந்து தள்ளி விட்டுறலாம்.
ம்.
என்ன வேணா சாப்பிட்டா போதும்.
ம்.
அது பெரிய விஷயமே கிடையாது. ருசிக்காக சாப்பிடுறோமே தவிர ஆரோக்கியத்துக்கு கிடையாது.
ம்.
அப்ப நெறைய திங்கணும் அவசியம் இல்ல.
அப்புறம் சுத்தம் பண்ணிக்கிறணும்.
சாப்பிட்டுட்டு சுத்தம் பண்ணிரணும். 6 மணி நேரம், 12 மணி நேரம்.
ஆமா.
ம்.
எந்த அளவுக்கு குறைந்த உணவு சாப்பிடுறீங்க, எந்த அளவுக்கு குறைந்த அளவுக்கு விஷம் கம்மியா போட்டுக்கிறேன், அந்த அளவுக்கு நல்லது.
ம். நேத்தெல்லாம் சாப்பாடு வந்து சாப்பிடவே முடியல. விருப்பமே இல்ல தள்ளுது.
ம்.
சாப்பாடு நமக்கு வந்து சாப்பிடவே மனசே வரல. தள்ளிருச்சு அப்படியே. வேணவே வேணான்ற மாரி.
இன்னொன்னு, இன்னொரு 6 மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, சாதாரண உணவை தொடர மறுக்கும் இந்த உடம்பு.
அ. ஆ.
நன்கு சுத்தமான உணவை, சாதாரண உணவை தொடர மறுக்கும்.
ஆ. ஆ.
தொடர்ந்து சாப்பிடுறதுக்கு அது மறுக்கும். ஏன்டா போட்டு கொல்றே அப்படின்னு கேக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. அப்படியே மனநிலை அப்படியே மாறுது சாமி. ம். ரொம்ப நன்றி சாமி. உங்களுக்கு எனக்கு டவுட் நன்றின்னா கூப்பிடுறேன் சாமி எதுனாலும் உங்கள்ட்ட.
நன்றி, மறுபடியும் பேசுவோம். நன்றி, நன்றி. வணக்கம்.
நன்றி சாமி. நன்றி.